Good evening students. இன்னைக்கு நம்ம 6th standard Mathsல first lesson complete பண்ணியிருக்கோம். Fractions அப்படிங்கிற பாடம் ஒரு குட்டி கான்செப்ட் தான். This is over. ஓகேவா? பின்னங்கள் அப்படின்னா என்ன? தகு பின்னம், தகா பின்னம், கலப்பு பின்னம், mixed fraction, proper fraction, improper, அதனுடைய அடிஷன் சப்ராக்ஷன் பார்த்துருக்கோம். ஓகேவா? அடுத்தது இன்னைக்கு நம்ம ரெண்டாவது பாடம் ஸ்டார்ட் பண்றோம். முழுக்கள், இன்டீஜர் ரெண்டாவது பாடமா ஸ்டார்ட் பண்றோம். ஸோ இந்த பாடத்தை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி இன்னைக்கு என்னென்ன பார்க்க போறோம்னு நான் சொல்லிடுறேன். ஒரு மோட்டிவேஷனல் ஸ்டோரி பார்க்க போறோம். அடுத்தது வந்து இந்த பாடத்தினுடைய கான்செப்ட் என்ன அப்படின்னு பார்க்க போறோம். இது சிமுலேஷன் என்ன அப்படிங்கிறது பார்க்க போறோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கான்செப்ட்ல வந்து ப்ரெசீடர் சக்சீடர் அப்படின்னு சொல்லிட்டு முன்னி நெக்ஸ்ட் தொடரி அப்படின்னு சொல்லிட்டு முன்னி மற்றும் தொடரி, ப்ரெசீடர் அண்ட் சக்சீடர் அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ அந்த முன்னி தொடரி அப்படிங்கிறது பார்க்க போறோம். அதற்கான சிமுலேஷன் பார்ப்பீங்க. அதுக்கப்புறம் வந்து இதனுடைய exercise problems just 1 or 2 sums touch பண்ணுவோம். அதுக்கப்புறம் வந்து லாஸ்ட் லெசனுடைய MCQ இருக்கு. ஓகேவா? அப்புறம் லாஸ்டா வந்து டிக்டேஷன் வேர்ட்ஸ். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்றேன். நாளைக்கு நமக்கு வந்து கிளாஸ்ல பொங்கல் விழா செலிப்ரேஷன் பண்றோம். ஸோ அதுக்கு வந்து நம்ம வந்து கிளாஸஸ் இருக்காது. அதற்காக சில காம்படிஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். அதுக்கான கான்செப்ட் என்ன அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு நைட்டுக்குள்ள உங்களுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் உங்களுடைய கோஆர்டினேட்டர்ஸ்க்கு வந்துடும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கான்செப்ட் ஓரியன்டாக தான் டிராயிங் காம்படிஷன் இருக்கும். கோலம் ஆர் கவிதை, ஸ்பீச், சிங்கிங், டான்சிங் எல்லாமே நாங்கள் ஒரு கான்செப்ட் கொடுப்போம். அந்த தீம்ல தான் நீங்கள் வந்து பண்ணணும். ஸோ அதுக்கான லிங்க்ஸும் நாளைக்கு உங்களுக்கு வேற லிங்க் வரும். ஓகேங்களா? இதற்கான ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷனும் இருக்குது. இன்ட்ரெஸ்டட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுடைய நேமை வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க உங்களோட கோஆர்டினேட்டர்ஸ் கிட்ட. ஸோ எங்களுக்கு நேம் எவ்வளோ நேம்ஸ் வருதோ அது பேஸ் பண்ணி தான் இந்த காம்படிஷன் வந்து நடத்தப்படும். ஓகேவா? ஸோ எல்லாமே வந்து கொடுக்குற தீம்க்கு அகெயின்ஸ்டாக தான் நடக்கும். நீங்கள் முன்னாடி பண்ணினதையோ இல்லை இது பண்ண ஸ்கூல்ல யூஸ் பண்ணதையோ எல்லாம் வந்து நம்ம அக்செப்ட் பண்ண மாட்டோம். நமக்கு ஒரு ஸ்பெசிஃபிக் தீம் கொடுப்போம். அந்த தீமை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து பண்ணுவோம். ஓகேவா? எஸ். சரி, இதுக்கு எல்லாருமே நாளைக்கு வந்து பி ப்ரிப்பேர்டு. உங்களுக்கு எல்லாருக்கும் ஸ்கூல் லீவ் தான். ஸோ நாங்கள் இன்னைக்கு நைட் உங்களுக்கு theme after this class announce பண்ணால் கூட உங்களால் கண்டிப்பாக ப்ரிப்பேர் பண்ணி வைக்க முடியும். சரிங்களா? எஸ். ஓகே, இப்போ நம்ம பாடத்துக்கு போயிடலாமா? நான் வந்து ஒரு ஸ்டோரி, ஒரு மோட்டிவேஷனல் லைன் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு ஊர்ல உங்களை மாதிரி ஒரு பையன் இருக்கான், அர்ஜுன் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு பேரு. அந்த பையனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 9th standard வரைக்கும் அவனுக்கு படிப்புல ஒரு ஆர்வமே இல்லை. பட் ரொம்ப ரொம்ப விடாமுயற்சியா படிக்கிறான். பட் அவனால வந்து அதை எக்ஸ்பிரஸ் பண்ண முடியல, நல்ல மார்க்ஸ் வந்து ஸ்கோர் பண்ண முடியல. இப்போ அவன் வந்து 10th standard public exam எழுதுறதுக்கு அடுத்த வருஷம் 10ஆம் கிளாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருக்கான். அவனால வந்து எதுவுமே வந்து பண்ண முடியல. அப்போ வந்து அவனுடைய டீச்சர் வந்து ஒரு நாள் அவனை கூப்பிட்டு பேசுறாங்க. நான் 20 வருஷமா எக்ஸ்பீரியன்ஸ்ல இருக்கேன். நீங்க வந்து ஒவ்வொரு நாளைக்குமே வந்து உங்களுடைய தோல்வி அப்படிங்கிறது வந்து வெற்றிக்கு எதிரானது கிடையாது. அதுதான் வெற்றிக்கான படிக்கல் பா. ஸோ நீங்க ட்ரை பண்ணுங்க, உங்களால முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பையன் வந்து ரொம்ப வெட்கப்பட்டு தலை குனிஞ்சு நிக்கிறான். அவன் என்ன சொல்றான்னா, நான் ரொம்ப கடினமா முயற்சி பண்றேன், படிக்கிறேன், ஆனா என்னால வந்து எக்ஸாம்ல வந்து அவுட்கம் கொடுக்க முடியல. சரி, ஒரு கதை சொல்றேன் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு மனிதர், அந்த மனிதர் யார் அப்படிங்கறத நீங்க கண்டுபிடிங்க. உங்களுக்கு தெரியும்னா நீங்க சாட் செஷன்ல கூட எனக்கு சொல்லலாம். ஓகேவா? அவர் வந்து தன்னுடைய 21வது வயசுல பிசினஸ்ல என்டர் ஆகிறாரு. 22வது வயசுல வந்து எலெக்ஷன்ல என்டர் ஆகிறாரு, தோல்வி. 24வது வயசுல அகைன் பிசினஸ் லாஸ். 26வது வயசுல அவருடைய காதலி இறந்து போறாங்க. 27வது வயசுல அவருக்கு உடல்ல பிசிக்கல் பிரச்சனை, நரம்பு தளர்ச்சி நோய் வருது. 34வது வயசுல அதுல இருந்து ரெக்கவர் ஆகி திருப்பியும் வந்து எலெக்ஷனை ஃபேஸ் பண்றாரு, தோல்வி. 45வது வயசுல அகைன் தோல்வி. 47ல தோல்வி. 49ல தோல்வி. 52வது வயசுல திருப்பியும் எலெக்ஷனை ஃபேஸ் பண்றாரு, அமெரிக்காவோட ஜனாதிபதி ஆகிறார். யார் அவர்? அவர்தான் ஆப்ரஹாம் லிங்கன். ஓகேவா? 21 வயசுல இருந்து அவருடைய முயற்சியை ஸ்டார்ட் பண்ணி 52வது வயசுல அதற்கான அவுட்கம்மை வந்து அவர் பாக்குறாரு. கிட்டத்தட்ட வந்து 20 வருஷம், 25 வருஷத்துக்கு மேல வந்து 30 வருஷமே, 30 வருஷம் கடின உழைப்பு, போராட்டம், தோல்வி எல்லாத்தையும் பார்த்துதான் 52வது வயசுல என்ன ஆகுறாரு? அமெரிக்காவோட ஜனாதிபதி ஆகிறார். ஓகேவா? சோ நம்ம இந்தியாவுடைய ஜனாதிபதி மாதிரி அவர் அமெரிக்காவின் ஜனாதிபதி ஆகிறார். அவருடைய பெயர் தான் ஆப்ரஹாம் லிங்கன். இந்த பையனுக்கு வந்து அப்படியே வந்து ஆச்சரியத்துல கண்ணெல்லாம் ஸ்பார்க் அடிக்குது. அப்ப அவங்க சொல்றாங்க, இவர் மட்டும் கிடையாது, தாமஸ் ஆல்வா எடிசன் பத்தி தெரியுமா? மின்விளக்கை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி அவர் வந்து 10,000 தடவை தோல்வி அடைஞ்சிருக்கார். ஆனா அந்த யாரோ ஒருத்தர் வந்து அவர்கிட்ட அந்த தோல்வியை பத்தி கேட்ட போது அவர் சொல்றாரு, நான் தோல்வி அடையல, வேலை செய்யாத 10,000 வழிகளை வந்து நான் கண்டுபிடிச்சேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த மாதிரி நீ என்ன பண்ற, டெய்லியும் காலையில 5 மணிக்கு எழுந்துக்கோ, ஸ்கூலுக்கு போறதுக்கு 1 மணி நேரம் முன்னாடி Maths படி, கிளாஸ்ல ஃபுல்லா வந்து கான்சென்ட்ரேஷனை போடு, டெய்லியும் சாயங்காலம் அட்லீஸ்ட் 5 கணக்கு நம்ம சால்வ் பண்ணணுங்கிறத வச்சுக்கோங்க. உடனடியா நமக்கு இருக்கிற சந்தேகங்கள் எல்லாம் தீர்த்துக்கோங்க. அகங்காரமே இல்லாம கல்வி மட்டும்தான் கத்துக்கணும். நைட்டு 10 மணிக்கு தூங்க ஆரம்பிச்சிடணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவனுக்கு அதை ஃபர்ஸ்ட் ஒரு வாரம் கடைபிடிக்கிறதுக்கு கஷ்டமா இருந்தது. ஏன்னா அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் விளையாடுறதுக்கு கூப்பிட்டாங்க, எல்லாம் பண்ணாங்க. அப்போ வந்து அவனுக்கு மனசுல வந்தது வந்து அந்த ஆப்ரஹாம் லிங்கனோட தோல்வியும் எடிசனோட 10,000 முயற்சியும் தான் வந்தது. ரெண்டாவது வாரம் ஏதோ கொஞ்சம் மாறிட்டான். மூணாவது வாரம் உட்காந்துட்டான், எஸ் இதை நம்ம ஃபாலோ பண்ணலான்ட்டு. அது முடிஞ்சோன்னா 40 மார்க் எடுத்தவன் 60 மார்க்குக்கு வந்தான். செகண்ட் யூனிட் டெஸ்ட் வந்தது, 60 70 ஆச்சு. ஹாஃப் இயர்லி எக்ஸாம் வருது. ஹாஃப் இயர்லி எக்ஸாம்ல அவனுக்கு ரொம்ப ஃபீவர், அவனால வந்து படிக்கவே எக்ஸாமே எழுத முடியும். பட் இருந்தாலும் அவனுடைய முயற்சியை கைவிடல. எக்ஸாம் அட்டன் பண்றான். எக்ஸாம் அட்டன் பண்ணும்போது என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா 70 மார்க் அப்படிங்கிறது வந்து 80 மார்க்கா மாறுச்சு. So annual exam, public exam வருது. பப்ளிக் எக்ஸாம்ல அவன் எதிர்பார்க்கவே இல்லை. எக்ஸாம் எழுதிட்டு எக்ஸாம் ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கான். வெயிட் பண்ணும்போது அவனுக்கு என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அவனுடைய எக்ஸாம் ரிசல்ட்ல 89% எல்லா சப்ஜெக்ட்லயும் very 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 good marks, எல்லாத்துலயுமே 80+ 90+ தான் வாங்கியிருக்கான். இதுலயுமே 80க்கு கீழே இல்லவே இல்லை. 89% ஓவரால் மார்க் ஸ்கோர் பண்றான். அப்போ அவனுக்கு வந்து ரொம்ப வந்து ஆச்சரியத்துல அவனுடைய முயற்சியில அவனையே அவனால நம்ப முடியல. சோ இதுல இருந்து உங்களுக்கு என்ன தெரியுதுன்னா, நம்மளுடைய கடந்த கால முடிவுகள் எதிர்கால திறனை வரையறுக்காது. நிலைத்தன்மை வந்து புத்திசாலித்தன நிலைத்தன்மைனா கான்பிடன்ஸ். ஒவ்வொரு நிபுணரும் ஒரு காலத்தில் ஆரம்ப நிலையாளராகத்தான் இருந்திருக்கிறார்கள். வெற்றிக்கும் தோல்விக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா முயற்சி தான். உங்களுடைய சூழ்நிலை வந்து உங்களுடைய விதியை தீர்மானிக்காது, உங்களோட முடிவு தான். நம்மளால முடியாதுன்னு நம்ம டிசைட் பண்ணிட்டோம்னா முடியாதுதான். முடியும்னு நினைச்சோம்னா கண்டிப்பா முடியும். பட் நம்மளை சுத்தி இருக்கிற சூழ்நிலையெல்லாம் நம்மளுடைய விதியை வந்து மாத்தவே மாத்தாது. The exam measures your preparation, not your potential. Your potential is limitless. தேர்வுங்கிறது உங்களுடைய தயாரிப்பு தான் அளவிடுதே தவிர உங்களுடைய திறனை அல்ல. உங்களுடைய திறன் வந்து வரம்பற்றது. ஓகேவா? எஸ். இப்ப பாடத்துக்கு போயிடலாமா? சரி, இன்டீஜர்னா என்னப்பா? What is mean by முழுக்கள்? இன்டீஜர்னா உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்க பார்க்கலாம். முழுக்கள் அப்படின்னு சொன்னா, இன்டீஜர் அப்படின்னா அதுல பாசிட்டிவ் நம்பர்ஸ் இருக்கும், நெகட்டிவ் நம்பர்ஸ் இருக்கும், ஜீரோவும் இருக்கும். சரிங்களா? எண்களை எந்தெந்த வகையா பிரிப்போம்? இயல் எண்கள், முழுக்கள், முழு எண்கள், பின்னங்கள், இந்த மாதிரி எல்லாம் நம்ம பிரிப்போம். இப்ப ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்த்துட்டு வந்தோம்? தசம எண்கள். இப்ப என்ன பார்த்துட்டு வந்தோம்? பின்னம் பார்த்துட்டு வந்தோம். அடுத்தது முழுக்கள் பாக்குறோம். முழுக்கள்ல பாசிட்டிவ் நம்பர் இருக்கும், நெகட்டிவ் நம்பர் இருக்கும், ஜீரோ எண், மிகை எண், குறை எண் மற்றும் பூஜ்ஜியம் எல்லாமே இருக்கக்கூடியதுதான் வந்து முழுக்கள், இன்டீஜர்ஸ்னு சொல்றோம். நம்பர் லைன்ல பாத்தீங்கன்னா நெகட்டிவ், ஜீரோ, பாசிட்டிவ் மூன்றுமே கலந்த கலவையை தான் என்ன சொல்றோம்? இன்டீஜர், முழுக்கள் அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? சோ முழுக்கள் அப்படின்னு பார்த்தாச்சு அப்படின்னா உங்களுக்கு இந்த எண்களின் தொகுப்பாகத்தான் இருக்கும். அதுல வந்து எல்லாமே இருக்கும். ஓகேவா?
இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சரிங்களா கேக்குறேன். இப்போ உங்ககிட்ட வந்து if you have 50 and spend 70, 50 ரூபா இருக்கு. ஒரு கடைக்கு போறீங்க, அம்மா உங்க கையில 50 ரூபா கொடுத்து விடுறாங்க, நீங்க ஆனா 70 ரூபாய்க்கு பொருள் வாங்கிட்டீங்க. என்ன நடக்கும்? என்ன அந்த இடத்துல நடக்கும்? என்ன நீங்க பண்ணுவீங்க? ஒண்ணு அந்த 20 வாங்கின பொருளை கடைக்காரர்கிட்டயே ரிட்டர்ன் கொடுத்துருவீங்க, கரெக்டா? இல்லைன்னா அந்த அமௌண்ட்டை கடன் சொல்லிட்டு வருவீங்க, கரெக்டா? இப்போ 70 செலவு பண்ணும்போது மைனஸ் 20 ரூபாயில நிக்குதா? என்ன நிக்குது? மைனஸ் 20. ஒண்ணு வேண்டான்னு பொருளை திருப்பி கொடுப்போம், இல்லைன்னா என்ன பண்ணுவோம்? கடன் 20 ரூபாய் வச்சுட்டு வருவோம், கரெக்டா? அப்ப இங்க என்னாச்சு? இந்த சிச்சுவேஷன்ல நெகட்டிவ் நம்பர் இன்ட்ரடியூஸ் பண்றோமா? இப்போ இன்னொரு விஷயம், இப்ப நமக்கு இப்ப எல்லாரும் என்ன டெம்பரேச்சர்ல இருக்கோம்? ரொம்ப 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 கோல்டு டெம்பரேச்சர்ல இருக்கோம் இல்லையா? பனிக்காலம். So what is the temperature when it's very cold? இப்பெல்லாம் நீங்க ஊட்டி, கொடைக்கானல், சிம்லா, காஷ்மீர் அங்கெல்லாம் போனீங்கன்னா -4, -5. அப்ப என்ன ஆகுது? ஸ்னோ, ஐஸ் கட்டி இருக்கு அதிகமா. அந்த மைனஸ்ல போகும்போது, டெம்பரேச்சர் வந்து மைனஸ்ல போகும்போது அந்த தட்பவெப்ப நிலையானது வெரி வெரி கோல்டு. நம்ம வீட்டுல ஃப்ரிட்ஜ்லயே ஃப்ரீசர்ல பாத்தீங்கன்னா மைனஸ்ல டெம்பரேச்சர் செட் பண்ணியிருந்தோம்னா ஃபுல்லா அந்த ஃப்ரீசர் பாக்ஸ் ஃபுல்லா வந்து பனிக்கட்டி மாதிரி இருக்கும். ஸோ அப்ப என்ன ஆகுது? இந்த இடத்துல நெகட்டிவ் நம்பர்ஸை இன்ட்ரடியூஸ் பண்றோம், ஓகேவா? இப்போ லிஃப்ட் நம்ம டே டு டேல யூஸ் பண்ற விஷயத்தை தான் உங்களுக்கு சொல்றேன். லிஃப்ட் கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்கு, first floor, second floor, third floor போனீங்கன்னா மேல ஏறிட்டே போறீங்க. இதே வந்து நெகட்டிவ்ல கிரவுண்ட் ஃப்ளோருக்கு கீழே அண்டர் கிரவுண்ட் போறீங்க, -1, -2 அப்படின்னு போவோமா? பார்க்கிங்க்கெல்லாம் மால்க்கெல்லாம் போனீங்கன்னா அண்டர் கிரவுண்ட் ஃப்ளோருக்கெல்லாம் மைனஸ்ல வச்சிருப்பாங்களா நம்பர்ஸ்? அங்க என்னாச்சு? நெகட்டிவ் நம்பர்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. ஸோ அந்த நெகட்டிவ் நம்பர்ஸையும் நம்ம வாழ்க்கையில டெய்லி லைஃப்ல யூஸ் பண்றோம், ஓகேவா? சரி, இப்ப நீங்க வந்து நடக்கிறீங்க, 5 ஸ்டெப் முன்னாடி போறீங்க. ஒரு ரோட்ல நடந்து போயிட்டே இருக்கீங்க. உங்க வீட்ல இருந்து நடக்க ஸ்டார்ட் பண்ண, வீட்ல இருந்து ஒரு கடைக்கு போயிட்டீங்க. அந்த கடையில இருந்து 5 ஸ்டெப் முன்னாடி போறீங்க, திருப்பி 8 ஸ்டெப் பின்னாடி வரீங்க. அப்ப என்ன ஆகுது? கடையிலிருந்து வீட்டை நோக்கி செல்வதற்காக 5 ஸ்டெப் ஃபார்வர்டு எடுத்து வச்சாச்சு. ஆனா பேக்வேர்ட்ல 8 ஸ்டெப் வரீங்க. அப்ப கடை இந்த இடத்துல இருக்கு.
1 2 3 4 5 steps வந்து வீட்டை நோக்கி ஃபார்வர்ட் வந்தாச்சு. இப்போ பேக்வேர்டு வந்து 1 2 3 4 5 6 7 8 பேக்வேர்ட் திருப்பி போறீங்க. சரியா? அப்போ என்ன ஆகுது? கடையையும் தாண்டி அந்த சைட் போறீங்க. அங்க ஏதோ இருக்கு ஒரு சம் டெஸ்டினேஷன், அது டெட் எண்ட் கிடையாது, some destination is there. So forward 10 5 step வந்துட்டு பேக்வேர்டு 8 ஸ்டெப் போகும்போது என்ன ஆகுது? -3 ஸ்டெப்ஸ் வந்து பின்னாடி போயிட்டீங்க வீட்டுல இருந்து. அப்ப இன்னமும் வந்து வீட்டுக்கு நீங்க வரதுக்கு 8 ஸ்டெப் திருப்பி பேக்வேர்ட்ல இருந்து திருப்பி ஃப்ரண்ட் வேர்டுக்கு வந்தாதான் உங்களால ரீச் ஆக முடியும். ஸோ இப்போ இங்க என்ன ஆகுது? 8 ஸ்டெப் 10 ஸ்டெப் அப்படிங்கிறது என்ன ஆகுது? Negative value. So இப்போ ஒரு டெஃபினிஷன், முழுக்கள், முழு எண்கள் அப்படின்னா, முழுக்கள் இன்டீஜர்ஸ் அப்படின்னா, integers are whole numbers that can be positive, negative or zero. முழு எண்கள் என்பது நேர்மறை, எதிர்மறை அல்லது பூஜ்ஜியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? சரி, இப்போ இது வந்து சார்ட்ல உங்களுக்கு சொல்லும் போது நான் உங்களுக்கு நம்பர் லைன் போட்டு காமிச்சேன் இல்லையா? ஸோ நெகட்டிவ் வேல்யூஸ் எப்படியெல்லாம் யூஸ் பண்றோம், எங்க யூஸ் பண்றோம், ஏன் யூஸ் பண்றோம், இப்போ புரிஞ்சுதா? ஒரு கடைக்கு போறீங்க, கையில கம்மியா காசு இருக்கு, அதிகமா காசு இருக்கு, that is not a matter. நம்ம பொருளை வாங்கின இடத்துல நம்ம என்ன பண்ண முடியும்? ஒண்ணு ரிட்டர்ன் பண்ணணும், இல்ல அப்படின்னா நம்ம கொடுக்கணும், கடன் வச்சுட்டு வரணும். ரெண்டுல ஏதோ ஒண்ணு தானே பண்ண முடியும், ரெண்டுமே பண்ண முடியாதுல்ல. சோ இப்ப இந்த இன்டீஜர்ஸ் உடைய நம்பர் லைன் அப்படின்னாலே எப்படி இருக்கும்? இப்போ உங்களுக்கு இந்த சிமுலேஷன்ல காட்டியிருக்கேன் இல்லையா, இந்த மாடல்ல தான் இருக்கும். இன்டீஜர்ஸ் உடைய நம்பர் லைன் வந்து இப்படிதான் இருக்கும். Negative value, positive value, 0. ஓகேவா? இப்போ ஏ பாயிண்ட் வந்து 0ன்னு பி பாயிண்ட் வந்து -3ன்னு இருக்கு. இங்க A is greater than B அப்படின்னு தெளிவா இருந்ததுன்னா நெகட்டிவ் வேல்யூ வந்து எப்பவுமே சிறிய எண், பாசிட்டிவ் வேல்யூ வந்து எப்பவும் A is greater than B. இதுல ஸ்வாப் the comparison கொடுத்துறேன். B is less than A இப்படியும் பண்ணலாம். -3 is less than 3. இது எப்படி சொல்லலாம்? ரெண்டு தடவை ரெண்டு விதமா சொல்லலாம். 3 is greater than -3ன்னு சொல்லலாம். -3 is less than 3ன்னு சொல்லலாம். B is less than ஏன்னு சொல்லலாம். A is greater than B அப்படின்னு சொல்லலாம். ரெண்டு விதமாவும் இதை கம்பேர் பண்ணும்போது சொல்லலாம். Students will use this applet to move the points along the number line. If in doing so, they will learn how to compare positive and negative numbers using lesser than, greater than and equal to symbol.
ஸோ இதுல நான் பாயிண்ட்ஸை மாத்தி மாத்தி பிளாட் பண்ணலாம். இருங்க. பி பாயிண்ட் வந்து -9, சரியா? ஏ பாயிண்ட் வந்து -3. இப்போ -3 பெருசா -9 பெருசா? ரெண்டுமே நெகட்டிவ்ல கொடுத்துருக்கேன். நான் ரெண்டு நம்பரையுமே என்ன பண்ணிருக்கேன்? நெகட்டிவ்ல கொடுத்துருக்கேன். A is greater than B. A point வந்து -9. எப்பவுமே பாசிட்டிவ் வேல்யூஸ்ல உங்களுக்கு ரைட் ஹேண்ட் சைட் போக போக தான் நம்பரை வந்து நம்ம பெரிய எண்ணு சொல்லிட்டு போவோம். நெகட்டிவ் நம்பர்ல லெஃப்ட் போக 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 அது சிறிய எண் தான் ஆயிட்டு வரும், பெரிய எண்ணாக மாறாது. இதை என்ன சொல்லலாம்? இப்ப இங்க -3 பெருசா -9 பெருசான்னு பார்த்தா -3 தான் பெருசு. Because that value is nearer to the positive value, so that is the greater number. This value is some distance are there for 0. ஓகேவா? சோ அதனால இது வந்து ஸ்மால். ஓகே, இதை ஸ்வாப் பண்றேன் பாருங்க. B is less than A ன்னு சொல்லலாம், A is greater than B ன்னு சொல்லலாம். பாருங்க, end of the day B தான் லெஸ். ஓகேவா? இதுல வந்து இன்னொரு இது இருக்கு, முன்னி தொடரின்னு சொல்லுவாங்க, ப்ரிசீடர் அண்ட் சக்சீடர் அப்படின்னு சொல்லுவாங்க. ப்ரிசீடர் அண்ட் சக்சீடர் இதற்கு பிந்தைய எண் அப்படின்னு சொல்றதுதான் ப்ரிசீடர் அண்ட் சக்சீடர். இப்ப -9க்கு முந்தைய எண் வந்து -8, -9க்கு பிந்தைய எண் வந்து -10. இதுதான் இங்க ஃபர்ஸ்ட் கான்செப்ட் வந்து இவ்வளவுதான். முன்னி தொடரி கம்பாரிசன் இது மட்டும்தான் உங்களுக்கு 6.1 கம்பாரிசன். Predecessor successor. Okay, முன்னி தொடரி சொல்லுவோம். சரி, இப்ப நம்ம என்ன பண்றோம்னா இன்னைக்கு கான்செப்ட் இவ்வளவுதான் பார்த்திருக்கோம். Exercise 2.1ல ஒரு ரெண்டே ரெண்டு கணக்கு மட்டும் ஜஸ்ட் வந்து ஹோம்ஒர்க் தரேன், சரியா? 2.1ல மூணாவது கேள்வியும் நாலாவது கேள்வியும் மட்டும் ஹோம்ஒர்க் எடுத்துக்கோங்க, மீதி எதுவுமே ஹோம்ஒர்க் வேண்டாம், சரியா? 3 4. இப்போ என்ன பண்றேன்னா நான் MCQ போயிடுறேன்.
Which of the following is a proper fraction? இதுல எது proper fraction? Option A 7 by 5, option B 3 by 8, option C 9 by 9, option D 11 by 14. இந்த ரெண்டு ஃப்ராக்ஷனையும் ஆட் பண்ணா என்ன ஆன்சர் வரும்? 2 by 5 plus 1 by 5 is equal to what? Option A 3 by 5, option B 3 by 10, option C 2 by 5, option D 1 by 5. Simplest form of 6 by 8. இதனுடைய சுருங்கிய வடிவம் என்ன? Option A 2 by 3, option B 3 by 4, option C 1 by 2, option D 4 by 6. Which is an improper fraction? இந்த நாலு ஆப்ஷன்ல எது improper fraction? Option A 3 by 7, option B 5 by 6, option C 8 by 5, option D 4 by 9.
Question number 5. 3 by 4 minus 1 by 4 is equal to what? Option A 2 by 4, option B 1 by 2, option C 1 by 4, option D both A and B. Question number 6. The mixed fraction of 11 by 4, கலப்பு பின்னம், 11 by 4 ஓட கலப்பு பின்னம். Option A 2 3 by 4, option B 2 into 1 by 4, option C 3 into 1 by 4, option D 2 into 2 by 4. Question number 7. 1 by 2 into 2 by 3 is dash. Option A 2 by 6, option B 1 by 3, option C 3 by 5, option D both A and B.
The reciprocal of 3 by 5 is dash. 3 by என்ன? 5 by 3, 3 by 5, 2 by 5, 5 by 2. 1 by 2 divided by 1 by 4 is equal to dash. Option A 1 by 8, option B 2, option D 1 by 6. Last question. Which of the following fractions is the largest? இதுல எது ரொம்ப பெருசு? 1 by 2, 2 by 3, 3 by 4, 1 by 4. இது நாலுல எது பெரிய நம்பர்? எது பெரிய நம்பர்? ஓகே, 10 கேள்விகளுக்கு எல்லாரும் கரெக்டான ஆன்சர் செய்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். 5 டிக்டேஷன் வேர்ட்ஸ் வந்து இப்போ நான் சொல்றேன், ஒவ்வொரு வேர்டையும் எழுதுங்க, சரிங்களா? Vegetable, plants or parts of plants used as food. Vegetable. First word vegetable. Vegetable. ரெண்டாவது வேர்ட் பியூட்டிஃபுல். பியூட்டிஃபுல்னா pleasant to look at, அழகா இருக்கு அப்படிங்கிறது பியூட்டிஃபுல். மூணாவது வேர்டு பொங்கல். நம்ம நாளைக்கு செலிப்ரேட் பண்ண போறோம் இல்லையா பொங்கல். பொங்கல், பொங்கல் விழா, ஃபுட்டு எப்படி வேணாலும் சொல்லலாம் பொங்கல்.
நாலாவது word library, a place where books are kept. லைப்ரரியில தான் புக்ஸ் எல்லாம் நிறைய வச்சிருப்பாங்க, அதுதான் லைப்ரரின்னு சொல்றோம், நூலகம். அஞ்சாவது word environment, the surroundings of or conditions in which we live. நம்மளை சுற்றியுள்ள சுற்றுப்புற சூழல், அதுதான் environment. Vegetable, beautiful, library, Pongal, environment. Vegetable, beautiful, library, Pongal, environment. அஞ்சு வேர்டு. ஸோ இன்னைக்கு பார்த்த கான்செப்ட் எல்லாருக்கும் கிளியரா? ஓகே, கான்செப்ட்ல எந்த டவுட்ஸும் இல்லை அப்படின்னா இதோட இன்னைக்கு கிளாஸ் கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். Thank you students. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம்.